ஜெகத்தியமே அகத்தியம். சிவமகா சபையிலே சித்தமகா சபையிலே ஞானியர்கள் அம்பர் சபையிலே ஞானத்தலைவன் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான தலமதிலே இறை நூல் பேசுகின்ற ஈடு இணையில்லாத மகா சபையிலே எல்லை விட்டு எல்லை நூல் தாங்கும் சீடர்கள் அமர்ந்து ஆசி உரைக்கின்ற அற்புதமான சபைதனிலே பல்லவ தேயமதிலே மலர்ந்திருக்கின்ற யுக மாற்றத்திற்காக தர்மயுக நிகழ்விற்காக மலர்ந்திருக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற மகா பிரதியின் அற்புதமான ஒரு பிரதியாக ஒரு நிலையாக இருந்து வருகின்ற அத்தகைய நூலிலே இருந்து விஸ்வமித்திர மகரிஷி அருளாட்சி செய்கின்ற பல்லவ தேய கிளை நூலிலே இருந்து நல்லாசி அருள விஸ்வமித்திர மகரிஷியை வருக வருக என அழைக்கிறோம். விஸ்வமித்திர மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக.
பிரபஞ்சத்திற்கு தலைவனாம், பிரபஞ்சத்திற்கு தந்தையாம், தாயும் மாணவனாம், அனைவருக்கும் தந்தையும் தாயுமாயிருந்து அருள் புரிபவனாம் எமது குருவாம் அகத்திய பெருமானும் எமது பரமகுருவான சிவபெருமானின் ஒரு ரூபமாக அமர்ந்து அனைவருக்கும் அருளாசி பொழிந்து கொண்டிருக்கும் வாலை சித்தரின் திருவடிகளை பணிந்து அகத்திய பெருமானின் திருவடிகளையும் பணிந்து விஸ்வாமித்ரன் வந்தமர்ந்தேன். பூ உலகத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்தும் களி மாற்றத்திற்கான செயல்களில் ஒரு செயல் என்பதை அறிந்தும் அறிந்திருந்தும் அறியாதவர்கள் அறிந்திருக்க அறியாதவர்களுக்கும் அறிய வைக்க வியக்கும் விதமாக தன் உடலையே பஸ்பமாக்கி ஜோதியாக்கி ஜோதி சொரூபமாக்கி கலியுக மாற்றத்தை தனக்குள்ளே தாங்கி தான் பெற்ற இன்பம் என்னும் தவ பலனினையும் பலருக்கும் பகிர்ந்தளித்து அனைவருக்கும் பகிர்ந்தளித்ததை தமக்குள்ளே நிறுத்தி அனைவருக்கும் எவ்வித கேடுகளும் இன்றி அனைத்திற்கும் நற்பலனாகவே விளங்க வேண்டும் என்பதற்காகவும் தன்னையே ஜோதிமயமாக்கி நின்ற வாலை சித்தரே, உம் ஆசியினால் தெய்வீக நிகழ்வுகள் மட்டுமன்றி பிரபஞ்ச நிகழ்வுகள் மட்டுமன்றி அனைத்து பூ உலகம் மட்டுமன்றி அனைத்து பால்வெளி மண்டலங்களும் உம் நினைவாற்றலால் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதே நிதர்சன உண்மை என்பதையும் இப்பொழுதிலே விஸ்வாமித்திரன் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்நிலையிலே அந்நிலையில் இருந்து பார்க்கும் மாத்திரத்திலே உம் வாய் மொழிகளிலிருந்து உயிர்க்கப்படும் எவ்வித சொற்களும் பகட்டு சொற்கள் அல்ல, அனைத்தும் உண்மை சொற்கள். நூறு சதவீதம் அல்ல, தன் உயிர் சதவீதம் என்னும் சதவீதத்தை சித்தர்கள் நாங்கள் உரைப்போம். உயிர் சதவீதம் என்றால் பிரபஞ்சத்திலே வாழும் உயிர்களின் சதவீதம் அல்ல. சித்தர்களாக மாறி ஒரு அங்கலம் மூச்சாக குறைத்த பின்பு உயிர் என்ற ஆன்மா துளியாக நிற்கிறதே, அந்த உயிர் துளியின் ஆணையாக நீர் உரைப்பது அனைத்தும் உண்மையே தவிர பகட்டு சொற்களோ ஏதோ வருபவர்களை பார்த்து நீ கூறுவதோ அல்ல. இதேதான் நீ பெற்றிருக்கும் நூட்களுக்கும் அதற்கு உண்டான சமமான நிகழ்வுகளுக்கும் வந்து சேரும் என்பதும் விஸ்வாமித்திரன் கூற்று. எவ்வாறு புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது என்று மானுடர்கள் கூறுவார்களோ அதை போல் உம்முள்ளிருந்து பிறந்த நூட்கள் எல்லாம் எப்பொழுதும் சோடை போகாது என்பதே நிதர்சன உண்மை. அதிலிருந்து உதிர்க்கப்படும் வார்த்தெடுக்கப்படும் அனைத்தையும் நீ உரை என்று நீ உன் மனதில் நிறுத்தியதையெல்லாம் உதிர்ந்தளிக்கும் நூட்கள் எல்லாம் எப்பொழுதும் பொய் உரைப்பதில்லை. அதில் வரும் சஞ்சலங்களும் சங்கடங்களும் எப்பொழுது என்றால் அது ஆன்ம நிலையிலே, ஆரம்ப நிலையிலே, அது பகிர்ந்தளிக்கப்படாத நிலையிலே, அது வார்க்கப்படும் நிலையிலே, அது ஒரு குழந்தையாக வளர்ந்திருக்கும் நிலையிலே நீ நினைப்பதெல்லாம் நிகழ நிகழ்ந்திருக்கலாம், நிகழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். தவிர அது எப்பொழுது நூலாக ஜோதியாக உன் துளியாக நீர் நீர் வார்த்தெடுத்து நிறுத்திய பின்பு அதிலிருந்து உதிர்க்கப்படும் எவ்வித சொற்களுக்கும் எவ்வித பிழை இழைக்கும் தன்மை கிடையாது என்பதே உண்மை. அதை போன்று வருபவர்களின் உள்ளங்களில் நிற்கும் உள்ளங்களில் நின்றும் அவர்களின் எண்ண ஓட்டங்களில் இருந்தும் நூற் சொற்கள் அவர்களுக்கேற்ப பாதித்து தான் வரும் என்பதும் நிதர்சன உண்மை. உம்மை நினைந்திருப்பவர்களுக்கெல்லாம் இன்மை தீமை அவரின் ஜாதக ஜோசியங்களிலே அவர்களின் முன்னோர்கள் செய்யும் பாவ வினைகளிலும் இருந்திருந்தாலும் உம்மையே கடவுளாக வணங்கி நின்றிருக்கும் பொழுது அவையெல்லாம் மாறியே நிற்கும் என்பதும் நிதர்சன உண்மை. அதை விடுத்து அங்கமர்ந்து கேளிக்கைகள் செய்து என்ன செய்து விடுவான் வாலை சித்தன், இவன் ஸ்ரீனிவாச பெருமாளாக நின்று கொண்டிருக்கிறான், பூ உலகத்திலே என்ன செய்துவிட முடியும், ஏதோ உரைக்கிறார்கள், எதையோ பகட்டு காட்டுகிறார்கள், தொலைதூர சாதன பெட்டிகள் மூலம் எதையோ பொய் உரைத்து ஏதோ வஞ்சகம் செய்கிறார்கள், ஏதோ பொருள் ஈட்டலற்காக செய்கிறார்கள் என்று நினைப்பவர்கள் நினைப்பவர்களுக்கெல்லாம் நூலின் உரை வேறு முறையாக சாட்டை அடியாகத்தான் வந்து அமரும் என்பதும் இவ்விடத்திலே விஸ்வாமித்திரன் உரைக்கிறேன். அதற்காக எவரையும் வினா எழுப்ப வேண்டாம் என்பதோ ஆராய்ந்து பார்க்க வேண்டாம் என்பதையோ விஸ்வாமித்திரன் உரைக்கவில்லை. ஆராய்ந்து பார்த்து அமருங்கள், ஏனென்றால் நானே ஆராய்ந்து பார்த்து தான் அமர்வேன் என்பதையும் உரைக்கிறேன். அவ்வாராய்தல் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருந்திருக்க வேண்டும்?
அதை சிந்தித்து பாருங்கள். ஆராய்தல் என்பது உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும் என்றால் ஒருவனை இகழ்ந்து பேசுவது ஆராய்வதல்ல. அது ஆராய் ஆராய்வதற்கு சமமான செயலா? இகழ்ச்சி பேசுவது ஆராய்வதல்ல. என் செய்கிறார், எவ்வாறு செய்கிறார், எதை செய்கிறார், என் செய்கிறார், எவ்வாறு செய்கிறார், எதை செய்கிறார், எதற்காக செய்கிறார், இதை சிந்தியுங்கள். சந்தேகம் இருப்பே இருக்குமே ஆயின் வாலை சித்தர இடமே விடவுங்கள். சுவாமி ஐயா, இவ்வாறு தெரிகிறது, இவ்வாறு நினைக்க தோன்றுகிறது என்று உரையுங்கள். அதற்கான பதிலே அவர் அளிக்கப் போகிறார். அவர் குரு ஸ்தானத்தில், தகப்பன் ஸ்தானத்தில், தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் குருவிற்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எவ்வாறு இவர் இவ்வாறு நம்மை வந்து கேட்பார், அவன் யார் என்னை கேட்பதற்கு என்ற நிலையெல்லாம் கடந்தவனே குருநிலை அடைந்தவன். அதனால் அவ்வாறு இருக்கையிலே அவர் ஏதும் உரைக்கப் போவதில்லை, உம்மை இகழ்ந்தும் பேசப் போவதில்லை. இன்னொன்று, நீர் உரைத்ததை எவரிடமும் உரைக்கப் போவதும் இல்லை. உமக்கும் வாலை சித்தருக்குமான வாக்குவாதமானது அல்லது பெரும் ஊர்ஜித வார்த்தை ஜாலங்களிலே உம்மையும் அவரையும் பிணைக்கும் விதமாக நடக்கும் சத்சங்க நிகழ்விலே தனிப்பட்ட சத்சங்கமாக கூட நிகழ்த்தி கொள்ளுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர்கள் நீங்கள் ஏதோ தெரியாமல் உரைத்திருந்தாலும் அதை வெளியே சென்று இவன் இவ்வாறு உரைத்தான் என்று சூறி கூறி அதை இன்னொருவரிடம் பகிர்ந்து அவர் அதிலிருந்து சந்தோஷம் காணப்போவதும் இல்லை. அதனால் உம்முடைய ஆராய்தல் இவ்வாறு இருக்க வேண்டும். அதை விடுத்து எவ்வாறு செய்கிறான், எங்கிருந்து வருகிறது, இது ஆராய்தல் அல்ல. நீங்கள் வந்து அமர்ந்திருக்கும் நோக்கம் உங்கள் உயிரை தெளிவுபடுத்த, நீர் தெளிவு நிலையை அடைய, கலியுக மாற்றத்திற்கு திருமுருகப் படையிலே சேர, வாலை சித்தனுடன் துணை நிற்க, அகத்திய பெருமானின் அருளாசி பெற, பிரபஞ்ச நாயகன் சிவபெருமானும் அம்மை சக்தியையும் ஸ்ரீனிவாச பெருமாளும் அம்மை மகாலட்சுமியும் பிரம்ம தேவனையும் அம்மை சரஸ்வதியின் அருளை பெறுவதற்கே தவிர அவர்கள் அவர்கள் இழைத்த வேலையை செய்யும் வாலை சித்தனை நோண்டுவதோ அல்லது அவரை கூர் பார்ப்பதற்காகவோ நீர் இங்கு எவரும் வந்து சேரவில்லை. அதை மனதிலே அனைவரும் நிறுத்திக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு சத்சங்க நிகழ்விற்கு நான் சென்றிருந்து அமர்ந்திருந்த பொழுதும் நான் அங்கு காண்பது, ஒரு சிலர் இவ்வாறு குதர்க்கமாக யோசிப்பார்கள். உமது யோசனை உமது வினை நிலைகளை சார்ந்தது, அதனால் நான் அதை தவறு என்று உரைக்கவில்லை, அதிலிருந்து தெளிந்து கொள்ளுங்கள் என்பதே உரைக்கிறோம். அங்கிருந்து உரைப்பவர்கள் ஏதோ நூலிலிருந்து உதிர்க்கப்படும் வார்த்தைகள் ஏதோ இவர்களே வார்த்தை ஜாலங்களினால் போட்டு வார்த்தெடுத்து கூறுகிறார்கள் என்ற நிலை இல்லை. நூல் இவர்கள் இயல்பு நிலைக்கு வந்தவுடன் சீடர்கள் சீடர்களால் இந்நிலையில் பேச முடியாது, இந்நிலையிலே அமர முடியாது, இந்நிலையிலே வார்த்தைகள் தவழ்ந்து வராது என்பதே நிதர்சன உண்மை. இதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். இது பல வருடங்களாக வாலைச்சித்தருடனும் இந்நூல்களுடனும் பழகியவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை என்னவென்று அதை பிரித்து பார்க்கவும் தெரியும். இவர்களில் இப்பொழுது பேசுவது நூல், இப்பொழுது பேசுவது இவர்கள் சீடர்கள் என்று. அதைப்போல் எப்பொழுதுமே உண்மையான வாலைச்சித்தரின் சீடுகள் சீடர்கள் எவருக்கும் ஆணை உரைக்க மாட்டார்கள். இதை மனதிலே நிறுத்துங்கள். அனைத்தும் வாலை சித்தர் மனதிலே தோன்றும் விடைகள் எல்லாம் நூல்கள் மூலமாக உங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்பதே உண்மை. ஏன் அதை வாலை சித்தரே கூறலாமே, அதற்காக எதற்கு என்றால் அவருக்கு இதைவிட பிரபஞ்ச வேலைகள் பல்வேறு உள்ளது என்பதை பல நிலைகளிலே நான் உரைத்திருக்கிறேன். அதனால் உரைப்பதற்காகவே நூட்கள் பகிரப்படுகின்றது. அதற்காகவே சித்தர்களை வார்த்தெடுக்கிறார்கள். சித்தர்கள் சித்தர்களை வார்த்தெடுக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நூல் தரும் பட்சத்திலே அவன் சீடனாக இருக்கலாம், நூலை தாங்கியவுடன் அவன் சித்தனாக மாறிவிடுவான். அதனால் அவர்களை வார்த்தெடுத்து அந்நூல் ஒரு நிலை அடைந்தவுடன் அந்நூலில் இருந்து வரும் வார்த்தைகள் பொய் உரைப்பதில்லை. அதைப்போல் இவர்களே சீடர்களே இதை உரைக்க வேண்டும் என்ற பொழுதும் அங்கு நாங்கள் நின்று சென்று நின்று நீர் செய்வது தவறு என்று உரைத்து நிறுத்தி விடுவோம். அவ்வாறு நிறுத்தாமல் அங்கிருந்து உதிர்க்கப்படுகிறது என்றால் அந்நூட்கள் இன்னும் வார்க்கப்படவில்லை என்பதே உண்மை. இதை சாதாரணமாக அமர்ந்திருக்கும் சீடர்களால் இதற்கான வித்தியாசங்களை கண்டுகொள்ள முடியாது என்பதே உண்மை. இது வாலை சித்தரால் மட்டுமே கண்டுகொள்ள முடியும், அகத்திய பெருமானால் மட்டுமே கண்டுகொள்ள முடியும் என்பதும் நிதர்சன உண்மை. அதனால் இங்கு வரும் சீடர்கள் எல்லாம் அவரவர் முதலில் சரணாகதி என்னும் தத்துவத்தை மனதிலே ஏந்தி வந்து நின்று அனைத்தும் நமக்கு நன்மையாகவே நடக்கும் என்ற நற்கதி மோட்சகதி மட்டுமன்றி நாம் வாழும் வரை அனைத்தும் நற்கதியாகவே திகழும் என்ற நம்பிக்கையுடன் வந்து அமர்ந்து பாருங்கள். நீங்கள் காணும் அனைத்தும் உங்கள் உங்கள் நிலையிலிருந்து கூற வேண்டுமென்றால் அனைத்தும் சொர்க்கலோகமாகவே உங்களுக்கு தெரியும், சொர்க்கமாகவே அமையும் என்பதும் உண்மை. அதைப்போல் நம் நூட்களின் பகிர்வுகள் எல்லாம் பிரம்மாண்டமாக பகிர்ந்து வெளியே சென்று பரவத் தொடங்கிவிட்டன என்பதும் உண்மை. எவ்வாறு எவ்வாறு பரவுகிறது எங்களுக்கு தெரியவில்லையே என்றால் சூட்சமத்திலே பரவி அது அது சென்று சென்று அங்கங்க அங்கங்க அங்கங்கு அமர்ந்து விட்டது. அங்கங்கு அமர்ந்து கொண்டே அது அது அதது பணிகளை நூட்கள் பார்க்க தொடங்கிவிட்டன. அவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு அதன் முதல் பகுதியாக சத்சங்கங்கள் ஆங்காங்கே நடக்கப்பெற்று அங்கு வரும் அனைத்து சீடர்களுக்கெல்லாம் வினை நிலைகள் களையப்படுகின்றது. சூட்சமத்திலே களையப்பட்டு அவர்களை அமர வைத்து அவர்களுக்கான நன் நற்செயல்கள், நன்னிகழ்வுகள், அவர்களுக்கான தேவைகள் என்னவோ அவைகள் எல்லாம் பூர்த்தி அளிக்கப்படுகிறது. எதற்காக அளிக்கப்படுகிறது? வாலை சித்தர் ஆசைப்பட்டதால் அளிக்கப்படுகிறது. அப்பொழுது நாம் எல்லாம் எவருக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும்? வாலை சித்தனுக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும், அகத்திய பெருமானுக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும், இவர்கள் எல்லாம் அனுப்பிய திருமுருகனுக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும், திருமுருகனை ஈன்ற பரமசிவனும் பராசக்திக்கும் நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் இதற்கான ஆராய்தலை நாம் விடுத்து செல்வம் எங்கிருந்து வருகிறது, எவ்வாறு நடத்துகிறார்கள் என்று ஆராய்கிறோமே, இது சரியா? அதல்ல. நம் நிகழ்வுகளில் நடக்கும் அனைத்தும் எளிதாக அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்பதற்காகவே படிநிலைகளை எல்லாம் குறைத்து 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 இன்று எளிமையை எளிமையிலும் எளிமையான நிலையிலேயே சீடர்களுக்கு அனைத்தும் பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை. முதலில் வந்து வாலை சித்தரை அவ்வளவு எளிதில் சந்திக்க முடியாது, பேச முடியாது. இன்று அனைவரும் எளிதிலே சந்தித்து சந்தித்து விடுகிறீர்கள், பேசி விடுகிறீர்கள். அனைத்தும் எளித எளிமையாக்கி விட்டார் அகத்திய பெருமான். எதற்காக? பிரபஞ்ச மாற்றம், பிரபஞ்ச இயக்கம், களி மாற்றம் நிகழ வேண்டும். அனை அனைத்து ஆன்மாக்களும் அழிவில்லாமல் நல் ஆன்மாக்களாக திகழ வேண்டும் என்பதற்காகவே இதை இவைகள் எல்லாம்.